நார்மல் செக்ஷன் போட்டு அவங்க வந்து வெளியில் வரக்குண்டான செக்ஷனில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் பெயிலபிள் செக்ஷன் கொடுக்கணும். அவங்கள வந்து வெளியிலே வர்றதுக்கு இல்லாமல் உடனடியாக இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் வந்து அரசுக்கிட்ட அரசை பார்த்து கோரிக்கை மனு கொடுக்குறக்காக வந்திருக்கேன். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். நார்மல் செக்ஷன் போட்டு அவங்க வந்து வெளியில் வரக்குண்டான செக்ஷனில் தான் இருக்காங்க. ஆனால் வந்து நடந்துக்கிறது பொண்ணுடைய ஆடியோவில் பார்க்குற போது அவங்களுக்கு வந்து நான் பெயிலபிள் செக்ஷன் கொடுக்கணும். இன்னும் த அவங்கள வந்து வெளியிலே வர்றதுக்கு இல்லாமல் உடனடியாக இது பண்ணணுங்கிறக்காக தான் நான் வந்து அரசுக்கிட்ட அரசை பார்த்து கோரிக்கை மனு கொடுக்குறக்காக வந்திருக்கேன். பார்த்துட்டு உங்களுக்கு முழு தகவலையும் தெரிவிக்கிறேன்.
திட்டமிட்டு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு அவரை தற்கொலைக்கு தூண்டியிருக்கிறார்கள். அவர் இறக்கும் தருவத்திலே இதை வாட்ஸ்அப்பிலே பதிவு செய்துவிட்டு இறந்திருக்கிறார். இது சம்பந்தமாக மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த ரித்திகானுடைய கணவர் கவின் மற்றும் அவர்களுடைய தாய் த தந்தையை கைது செய்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் திருப்பூர் கோர்ட்டிலே இந்த வழக்கு சம்பந்தமாக ஜாமீன் கேட்டபோது ரித்திகானுடைய அப்பா அவர்கள் அண்ணாதுரை அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்க வழங்கவில்லை. மீண்டும் சென்னை ஹைகோர்ட்டிலே அவர்களுக்கு இன்றைக்கி இன்று ஜாமீன் வருகின்றது. இதுவரைக்கும் அந்த காவல் நிலையத்திலே ஒரே ஒரு செக்ஷனில் மட்டும் சந்தேக மரணம் மட்டும் ப பதிவு செய்திருக்கிறார்கள். அவருடைய அப்பாவான அண்ணாதுரை அவர்கள் அவர்கள் மீது வந்து வன்கொடுமை சட்டத்திலும் பாலியல் துன்புறுத்தல் சட்டத்திலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அந்த சம்பந்தப்பட்ட கவின் மற்றும் அவர் தாய் தந்தை மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று வந்து ஜனநாயக முறையிலே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தமிழக முதலமைச்சர் அவர்களை சந்தித்தும், தமிழக உள்துறை செயலாளர் அவர்களை சந்தித்தும், தமிழக டிஜிபி அவர்களை சந்தித்தும், தமிழக உளவுத்துறை ஐஜி சந்தித்தும் அவர்களுடைய அப்பா அண்ணா அண்ணாதுரை அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போது நாங்கள் முதலமைச்சர் தனிப்பிரிவிலே மனு கொடுத்திருக்கின்றோம். தயவு கூர்ந்து மக்களுக்காக சிறப்பாக ஆட்சி செய்து வரும் எங்களுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுடைய பெண்ணுக்கு இந்த விஷயத்திலே தலையிட்டு நியாயம் வழங்க வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பத்திரிகையாளர் ஒரு செய்தி தெரிவிக்கும், தயவு கூர்ந்து எங்களுடைய பெண்ணுடைய தாய் தந்தையினரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் சந்தித்து பேசுவதற்கு நேரமும் ஒதுக்கித்தர வேண்டும் என்று பத்திரிகையாளர் வாயிலாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா என் பெண்ணை பற்றி தவறான சித்தரிப்பெல்லாம் இப்போயே தொடங்கிட்டாங்க. ஏன்னா பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடாதுங்கிறக்காக வந்து ஒரு தவறான தகவலெல்லாம் போயிட்டுருக்கு. அது தயவுசெய்து எந்த சூழ்நிலையிலும் அப்படி தவறான செயல்களை போட வேண்டாம். என்னுடைய பெண்ணுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெண்களுக்கும் சேர்ந்து தான் நான் போராடிட்டு இருக்கிறேன். என்னுடைய பெண்ணினுடைய மரணம் தான் இறுதி மரணமாக இருக்கணும். இந்த மாதிரி இனிமேல் எந்த பெண்ணுக்கு இந்த மரணம் ஏற்படக்கூடாதுங்கிறக்காக தான் நான் போராடுறேன். எல்லா பெண்களை பெற்ற தகப்ப தகப்பனும் இதை வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதை வந்து பெண் இறந்ததுக்கு சாதாரண வழக்கு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. பெண் ஆடியோலேயே உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கா, எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கா. அதுக்குண்டான எந்த விதமான உட்பிரிவுகளும் போடல. அதை வந்து போட சொல்லி எல்லா செக்ஷனும் போட சொல்லி வடு கண்மையாக கண்டிக்கணுங்கிறக்காக தான் இப்போ வந்து முதன்மை செயலாளர் கொடுக்குறக்காக வந்திருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பெட்டிஷன் அடிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பி கொடுக்குறேன் முறையாக, சரிங்களா?
Subscribe to Oneindia and never miss an update.